அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா அவங்கள பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய கணிப்புகள் தொடர்ந்து நாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பு இணையத்தில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாபா வங்கா அவர்கள் யார், அவங்களுடைய கணிப்புகள் பிரபலமாக காரணம் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேரழிவு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானத்தில் இருந்தும் பூமியில் இருந்தும் ஒரே நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் வெடிக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது எரிமலையாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வியும் அச்சமும் பட்டுட்ருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட எரிமலை வெடித்த ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்குங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா அடுக்கடுக்கான விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பேரழிவுகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இன்னும் பாபா வங்கா அவர்களினுடைய மேற்பட்ட கணிப்புகளை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் பல தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. அவர்களில் பாபா வங்காவும் ஒருத்தவங்க. ஆனால் அவங்களுடைய கணிப்புகள் மிகவும் பிரபலமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டுதோறும் உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாபா வங்கா முன்னரே கணிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் அவங்களுடைய பல கணிப்புகள் நிறைவேறி இருக்கிறது. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்கா 12 வயதில் பார்வையை இழந்தவங்க. ஆனால் பார்வை பறிபோன பிறகுதான் அவருக்கு எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய சக்தி கிடைச்சதாக சொல்லப்படுது. அவங்களுடைய இறப்பிற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கணித்து அவற்றை குறிப்புகளில் எழுதியிருக்காங்க. அவை போர்கள், அரசியல் மோதல்கள், இயற்கை பேரழிவுகளை பற்றி கூறியது பல முறை உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில் அவங்களுடைய அடுத்தடுத்த பயங்கரமான கணிப்புகள் பலரையும் நடுங்க செய்திருக்கிறது. அந்த வகையில் சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யா, ஜப்பானில் ஏற்பட்ட நிலநடுக்கம், சுனாமி நிகழ்வு அவங்க முன்னரே கணிச்சிருந்தது.
இந்த கணிப்பும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் மக்கள் மத்தியில் ஒரு அச்சமும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில இரட்டை நெருப்பு பற்றிய பாபா வங்காவின் அதிர்ச்சியூட்டும் கணிப்பு தற்போது பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது மேட் இன் வில்னியூஸ் அப்படின்ற செய்தி நிறுவனத்தின்படி பல்கேரிய ஆன்மீகவாதி பாபா வங்கா ஆகஸ்ட் மாதத்தில் வானத்தில் இருந்தும் பூமியில இருந்தும் ஒரே நேரத்தில் இரட்டை நெருப்புகள் எழும் அப்படின்னு கணிச்சிருக்கிறதா சொல்லப்பட்டது. அந்த வார்த்தையின் அர்த்தம் தெளிவாக இல்லை அப்படின்னாலும் அதனை சுற்றி பல்வேறு ஊகங்கள் மற்றும் விவாதங்களும் எழுந்த வண்ணம் இருக்கு. சிலர் இந்த நெருப்பு காட்டு தீ அப்படி இல்லைன்னா எரிமலை வெடிப்புகளை குறிக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. அந்த செய்தித்தாளும் அப்படிதான் வெளியிட்டிருக்கிறாங்க. மற்றவர்கள் ஒரு சிறுகோள் அப்படி இல்லைன்னா விண்கல் பூமியை தாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு கணிப்புல மனித குலம் தாங்கள் அறிய விரும்பாத ஒரு விஷயத்தை ஆகஸ்ட் மாதத்துல அறிந்து கொள்ளும் நிலைக்கு அருகிலாக செல்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பொருள் தெளிவாக இல்லாத போதிலும் ஒரு முறை திறக்கப்பட்டதை மீண்டும் மூட முடியாது என்று பாபா வங்கா எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இந்த கணிப்பு மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. பலர் இது உயிரி தொழில்நுட்ப முன்னேற்றம் அப்படி இல்லைன்னா செயற்கை நுண்ணறிவு பற்றியதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் மாதத்துல அரசியல் சரிவு, ஒன்றுபட்ட கை இரண்டாக உடைக்கப்படும், ஒவ்வொன்றும் அதன் சொந்த வழியில் செல்லும். இது நேட்டோ அல்லது யூரோப்பிய ஒன்றியம் போன்ற கூட்டமைப்புகளில் உருவாகும் அரசியல் பதற்றங்களை குறிக்கிறதா அப்படின்னு சிலர் கருதுறாங்க. இது ஒரு உறுப்பினர்களை பிரிக்க அப்படி இல்லைன்னா திரும்ப பெற வழிவகுக்கிறது. மற்றவர்கள் இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மேற்கு மற்றும் கிழக்கு நாடுகளுக்கு இடையே வளர்ந்து வரும் பதட்டங்களை குறிக்கலாம் அப்படின்னு நம்புறாங்க. மறுபுறம் இயற்கை பேரழிவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள், ஐரோப்பாவில் மக்கள் தொகை குறைவு, அது மட்டும் இல்லாமல் 2025 வேற்றுக்கிரக வாசிகளுடனான தொடர்பு சாத்தியமாகும் அப்படின்னு அவங்க கணித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது பலவும் உண்மையாகி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய கணிப்புகள் தற்போது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா பலவும் உண்மையாக இருக்கிறது. அதாவது இரட்டை கோபுர சாய்வு சொல்லலாம், சுனாமி சொல்லலாம், இளவரசி டயானாவுடைய மரணம் சொல்லலாம், கொரோனா தொற்று, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உலக நிகழ்வுகள் நடந்திருக்கிறதாகவே சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு வருட தொடக்கத்தின் போதும் பாபா வங்காவுடைய கணிப்புகள் மீடியாவில் வலம் வர ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் நடப்பு ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து தற்போது மிகப்பெரிய அளவில் வந்து பேசுபொருளாகி வந்துட்டுருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் உலக நிகழ்வுகள் ஆகட்டும், இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஜோதிட கணிப்புகள் ஆகட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அவங்களுடைய கணிப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பேரழிவுகள் வந்து அடுத்தடுத்து நிகழ வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னும் சொல்லலாம். தற்போது பார்க்கும்போது ஜப்பான் பாபா வங்கா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தஸ்கியினுடைய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மற்ற கணிப்புகளும் பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகள் போலவே இருக்கப்பெறுகிறது அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து வெளியாகிட்டு இருக்கிறது. அவங்களுடைய கணிப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு மக்கள் மத்தியில் அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, தற்போது பார்க்கும்போது பாபா வங்கா அவர்களுடைய கணிப்பு, அதாவது வந்து ரஷ்யாவில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர நிலநடுக்கம் வந்து சமீபத்தில் ஏற்பட்டிருந்தது. 8.7 அப்படின்ற ரிக்டர் அளவில் பதிவானதால் பொதுமக்கள் வந்து அச்சமடைந்திருக்காங்க. இதன் தாக்கமாக ஜப்பான் வடக்கு பகுதினா ஹெடோடா மற்றும் ரஷ்யாவின் குரில் தீவுகளில் சுனாமி அலை எழுந்ததாலேயும் பரபரப்பு உருவாகி இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாங்க. 1952வது ஆண்டுக்கு பிறகு பெரிய நிலநடுக்கம் இது அப்படின்னு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமும் சொல்லுது. இதையடுத்து அமெரிக்கா, ஹவாய், நியூசிலாந்து, பிலிப்பைன்ஸ் பிற நாடுகளில் சுனாமி எச்சரிக்கைகளும் விடப்பட்டிருந்தது. சுமார் 20 லட்சம் மக்கள் பாதுகாப்பாக வேறு இடங்களில் செல்ல ஜப்பான் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. புகுஷிமா அணுமின் நிலைய தொழிலாளர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றமும் பட்டிருந்தாங்க. இந்த நிலையில ஏற்கனவே இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படும் அப்படின்னு ஜப்பானின் புதிய பாபா வங்கா கணித்திருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜூலை மாதம் 30ஆம் தேதி மதியம் 3:41 மணி நிலவரப்படி ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பகத்திற்கு அருகில் 8.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு அதனால் ஏற்பட்ட சுனாமி தாக்குதல் உலகை பதற வைத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதட்டம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் மக்கள் மத்தியில் வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்தியிருந்தது, ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் சுற்றுலா பயணிகள் வந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கே அச்சப்பட்டாங்க அப்படின்னும் வந்த ஒரு தகவலும் பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வேகமாக பரவிட்டு வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து பார்க்கும்பொழுது இந்த பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பு, அதாவது வானத்தில் இருந்து பூமியில் இருந்தும் வெடிப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், அந்த ஒரு வார்த்தை வந்து முழுமை பெறாத ஒரு வார்த்தையாக இருக்கப்பெற்றாலும் மக்கள் மத்தியில் பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் நீடிக்கிறது. ஆபத்து எந்த நேரத்தில் எவ்விதமாக வரும் அப்படிங்கிறத வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு வந்து அந்த வார்த்தைகள் அமைய பெற்றிருக்கிறதுனால அது ஒரு விதமான பதட்டத்தை வந்து மக்கள் மத்தியில் உருவாகி வந்துட்டுருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படின்றது பெருமளவில் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கக்கூடிய நிலையில் ஆகஸ்ட் மாதம் இந்த பேரழிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்ற ஒரு செய்தியும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாகி வந்துட்டுருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகள் பலவும் உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இதுவும் உண்மையாக நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் தென்படுவதாகவே மக்கள் வந்து கருதுறாங்க. அதற்கான சூழ்நிலையும் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் மக்கள் மத்தியில் ஒரு விதமான கேள்வியும் குழப்பமும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது நிலவி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். வியூவர்ஸ், நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது மாதிரி பல விஷயங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.